இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க மொத்தம் 8 ஏக்கருங்க. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. சென்னிமலை டு காங்கேயம் ரோட்டில் வெப்பிலி பிரிவு பசுவப்பட்டி அப்படிங்கிற இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சென்னிமலைக்கு அடுத்தது காங்கேயம் ரோட்டில் டவுன் அப்படின்னா இந்த வெப்பிலி பிரிவும் பசுவப்பட்டி உள்ள ஏரியா தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க Young India matric higher secondary school பக்கத்துலேயுமே, அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசோட ஒழுங்குமுறை விற்பனை கூடமும் இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேயும் வந்துருங்க. கிழவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தங்கம் நகர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லேஅவுட்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேபரமும் ஒரு பெரிய ஊர் இருக்குதுங்க. தெம்பரம் வந்து பார்த்திங்கன்னா தான் இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. வடவரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னிமலை ஆண்டவர் இருக்காருங்க. மலையை ஒட்டி வராதுங்க. மலைக்கு அந்த பக்கம் ஒரு 7-8 காடுகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் மலையிலேருந்து ஒரு 7-8 காடு தாண்டி தான் இது நமக்கு இருக்குது. அதனால் மலையை ஒட்டி வருமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் 8 ஏக்கர் அப்படியே ஒரே இனமாக இருக்குதுங்க. இதுக்கு தடம் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பக்கம் தடம் இருக்குதுங்க. மேவரத்துலேயே 2-3 தடம் இருக்குதுங்க. அதுபோக கிழவரம் ஒரு தடம் இருக்குதுங்க. அதனால் 4 தடம் வசதிகள் கிட்டத்தட்ட காட்டை சுற்றி இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இதை தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா கூட, இதை நம்ம அப்படியே தனித்தனியாக பிரித்தா கூட விற்று போடலாமுங்க. ஒரு பெரிய தொழில் பண்ணுறவங்களுக்கு ஆகுங்க. இல்லைன்னா நமது சென்னிமலை இப்போ வர வர நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. இதில் வெறும் பெரிய அளவில் ஏதாவது ரெசார்ட் கட்டணும், இல்லை ஏதாவது ஆசிரமம் கட்டணும், இந்த மாதிரி இதுக்காகங்க பெரிய அளவில் தொழில் பண்ணுறவங்களுக்காகவும். இங்கே பக்கத்தில் லேஅவுட்லலாம் பார்த்திங்கன்னா 4.5 லட்சத்துலேருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் சைட்டு விற்கிதுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு போட்டாலும் ஒரு ஜென்யூனான ஒரு பிரம்மாண்டமான சைட் போட்டிங்க அப்படின்னா சென்ட் ஒரு 7 லட்சம் 8 லட்சம் வரைக்கும் நம்ம விற்கலாமுங்க. ஒரு பெரிய லேஅவுட் போடுறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய லெவலில் ஃபேக்ட்ரி கட்டணும், தொழில் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது செட் ஆகுங்க. பாருங்கள், மொத்தம் 8 ஏக்கர் இருக்குது. நீங்கள் இதை என்ன பர்பஸ்க்கு வேணாலும் வச்சுக்கலாம். கிழவரம் ஃபுல்லாக அடிக்கும் தலைக்கு தடம் தார் ரோடு, மேவரம் அடிக்கும் தலைக்கு தார் ரோடு. ஸோ அதனால் 2 பக்கம் தடம் வசதிகள் இருக்குது. காடு அதே மாதிரி சதுரமாக ஒரே அமைப்பாக இருக்குங்க. நீங்கள் எப்படி வேணாலும் இந்த காட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணலாம், எப்படி வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம். டவுனை ஒட்டியே வந்துடுதுங்க.
சென்னிமலை டு காங்கேயம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. எட்டி பிடிச்சாப்புல இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ பெரிய வண்டி வாகனம் வேணாலும் வந்து போகலாம். 2 பக்கம் தட வசதி இருக்குது. இது நாளைக்கு நீங்கள் 4 4 ஏக்கரா வேணாலும் பிரித்து வச்சுக்கலாம். இந்த 8 ஏக்கரா இப்போ விற்கிறவங்களே வந்து 4 4 ஏக்கரா வேணாலும் பிரித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேவரம் தடம் இருக்குது, கிழவரக்கும் தடம் இருக்கிறதுனால. ஸோ அதனால் வந்து நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாங்க. குறைஞ்சபட்சம் 4 ஏக்கர் வாங்கிக்கோணுங்க. இல்லைன்னா 5 ஏக்கர், 6 ஏக்கர், 7 ஏக்கர், 8 ஏக்கர் நீங்கள் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். கூப்பிடுங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி 1,30,00,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட்டுங்கிறது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம நேரடியாக விற்கிற பார்ட்டிக்கிட்டே நம்ம பேசிக்கலாமுங்க.